எம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் இவன் கட்டி காக்கும் வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஒரு கல்லாஞ்சல்ல மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
பிளேட்ல காலை வச்சு காட்டிக்கிட்டு தானே திம்பேன். சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் போலே தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தோள் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறு கொடுக்கு அண்ணன் தம்பி. ஆடாடாடா எட்டு பட்டி சீமையெல்லாம் இவன் பேரெடுத்த தங்க மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் செல்ல மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர கவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் கவ கத்து உசுர போலத்தான் நினப்பான்.
சிங்கராச கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்புடிக்கும் சம்சாரிக்கு தோள் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சீர்கொடுக்கு அண்ணன் தம்பி. ஆடாட நாடகம் நாடகம் ஒன்னும் ஒரு ஊரா இந்த மகன் ஓடுறானே. கனவே கனவே என்ன வீட்டில அந்த மகன் நோகுறாளே. என் நாடகம் சேவை என்ன ஊரூரா இந்த மகன் ஓடுறானே. ஏ கனவே கனவே என்ன அன்பாலயத்துல அந்த மகன் நோகுறாளே. ஏதந்தானா தனானே தரராரே ஏதந்தானா தனானா தனானா. உன்னைய சப்ப விட்டு நான் அண்ணே இல்லையாப்பா, நல்லா சப்போட்றா போதும்டா.
எங்கே சப்போர்ட் இருந்தியே?
ஊருக்கு உழைச்சதும் போதும், சேவை செஞ்சு நக்குனதும் போதும். நல்லவங்கள்தான் போதும்ப்பா. தொங்காசு பயலுக இந்த நைட்டில் என்ன இதுங்கிறாங்க வருவேன். விதி நான் கட்டி காத்த என் அரண்மனை சிமுண்டு என் செங்கக்கல்லை நுணுங்கி போச்சடா, உடஞ்சிருச்சடா என் கட்டடம். என் தம்பி எங்கள் அன்னைங்களை காணாமே.
ஓரான் டொங்காசா. எத்தனை பேர் இதில் பெட்ரோல் இல்லாமல் வண்டியை தள்ளிட்டு போகிறானோ, எத்தனை பேர் அடுத்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பாய்ச்சி தொலைச்சாக்கணும். விதி ஆயில்லாம தெரியா விடுனே, அவ்வளோதான். கடல் உள்வாங்கிருச்சு. இன்னைக்காத அலை வரும்னு வாக்குனே ஐர கூட வரலையாடா. இரு, என்னைய பார்த்து அவங்க எல்லாத்துக்கும் எப்படி தெரியுது? ஏதோ ஆடு உரிக்க வந்திருப்பியா மாதிரி தெரியும். எங்கள் அண்ணன் வந்துருச்சு. காண்டா வழக்கு ஜெயராம் அண்ணன் கறிக்கடை சார்பாக அன்பாலயத்துக்காக ஐநூறு கிடையாது. எங்கள் அண்ணன் நானூற்றம்பது ரூபா தான் கொடுத்துருக்க. இந்த நானூறு சரி விடு, ஐம்பது ரூபா நான் சேர்த்துக்கிறேன் கணக்கு. ஐநூற்றொன்று. ஆ காண்டா விளக்கு ஜெயராம் கறிக்கடை கடாயின்னு சொல்லிட்டு பொட்டையாட லேசாக உரிப்பியே. வெதரு கேட்டால் உன் வெதரை காமிச்சிரு. ஆற்று வெதர் எங்கண்ணா ரைட்டு. ஏ உலகத்தில் எல்லாருமே பொய் சொல்ல தான் சொல்கிறோம், சரிதானே? உண்மைதான். நம்ம எல்லாரும் பொய் பேசாமல் இருக்க ஆள்லாம் இருக்கலாக்க. இந்த உலகத்தில் எல்லாமே கலப்படம் தான். ஏ குடலில் கூட்டில் போய் ஈரலை கலக்கிறேன். கலப்படாமல் இல்லாத ஒரே பொருள்னா நம்மளை காப்பாற்றுனது பெத்த தாயினுடைய பாலை தவிர எல்லாமே கலப்படம். யூரியாவில் சல்போட்டா கலக்கிறேன், குருணமந்தை கலக்கிறேன். ஏய் நாட்டு பசுமாட்டில் டெல்லி கிரு காளையை கொண்டு வந்து ஏற விடுறேன், சர்க்கஸ் ஏற விடுறேன். கேரக மயிரா. ஏய் பேசாம இருமானே. எங்கள் அப்பா பேரு
சொன்னா தானே தெரியும்.
அந்த பேரில் யாரு பூச்சி வேறன்னா நீதான்டா.
இதுதான்.
எங்கள் அப்பா பேரு நம்பிராஜ். எங்கய்யா பரம்பரை பரம்பரை எங்கள் அப்பா தான் தலைவராக இருந்தார். போன பீரியடில் ரெண்டு ஓட்டில் தோற்று போனார்.
என்ன ஒத்து போனாரு? ஏன் தோத்து போனாரு?
ரெண்டு ஓட்டு போட்டது எங்கள் வீட்டுக்காரங்க தான். அப்பாவை எதிர்த்துண்டவன் தென்னை மரம், அப்பா நின்றது இளநீ. ரெண்டு ஒன்று தான் குத்திட்டாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. கடைசியில் இளநீ நீர் வந்த மாதிரி எங்கள் ஐயா எங்கள் அப்பா இதில் நீர் வந்ததே மிச்சம். எங்கள் அம்மா வேறு நங்கே மோகினி.
என்ன அம்மா சுடுகாட்டில் இருக்குமா?
இல்லை உசிலம்பட்டி டம்செட்டில் அடிக்க தெரியும். இல்லை பேப்பை மேனே அவங்க அப்பா அத்தா அப்படி வச்சுருக்காங்க.
மோகினின்னு பேரு.
ஒரு உலகத்தில் எல்லாத்துக்கும் நான் நியாயம் சொல்ல போய் கடைசியில் எனக்கே வந்து ஈட்டி வாஞ்சிருச்சுடா. அடே ஈரக்குலை மண்டை, எனக்கு இன்னும் பொண்ணு கிடைக்கல ப்ரோ.
மண்டி போட வண்டி தானே.
அதுதான் கேட்குறேன்.
எல்லாம் மனப்பட முடியிருக்க
வேற மாதிரி வாங்க ஐயா.
ஐயா.
எத்தனையோ தேசங்கள் காடு கரைகள்லாம் ஓடுனேன், ஒரு கப்ளிங் கூட கிடைக்கல. உங்கள்கிட்ட ஏதாவது பழைய மோட்டர்லேருந்து கலட்டினது எது இருக்காயா கப்ளிங்?
கப்ளிங் எங்க
ஒன்று விட்டு.
இல்லைங்க, அப்படி சொல்ல இல்லைங்க. எங்க மாமா ஒய்ஃப் ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க.
ஓ,
அவங்களோட தங்கச்சி ஒருத்தவங்க இருக்காங்க, ஆள் அழகா இருப்பாங்க. அவங்க எனக்கு அத்தை வேணும். அந்த அத்தையை வேணா நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா மாமா?
எனக்கு கொஞ்ச நேரம் மாமான்னு சொல்கிறீங்களே, அந்த வேலை பார்க்குறீங்களா?
அதுக்கு தாண்டா வந்திருக்கேன்
சரி, போய் அந்த அத்தையை கூட்டுவாங்க. ஓ அத்தை தானே, ஓ அத்தை தானே. கனி, இதுக்கு மேலே நகைச்சுவை எங்கிட்டு பண்ணுறது? நகைச்சுவை வர வர கருவாடு சுட்ட மாதிரி சுட்டுக்கிட்டு இருக்காங்களாடா. ஓ அத்தையார் வருகிற மனைவி
மாமா. மா அவோ அவோ
என்ன அத்தை கவட்டில் எதுவும் எறும்பு கடிச்சிருச்சா ஓடிருச்சு? அத்தையா இல்லை டேய் என்ன மேளம் கட்ட போறீங்களா இல்லை ராஜபாட்டு வர்றாரா?
மாமா, எங்க அத்தை வந்திருக்குங்க.
என்னங்க துணிதான் தெரியுது.
நல்லா கண்ணது
ஐயோ,
இருமா, மூடு வரும்.
இவங்களே புழங்கிக்கிறாங்களே, அப்போ விட்டுப்பட குடும்பமாக இருக்குமோ?
ஐயோ, எங்க அத்தை எனக்கு அம்மா மாதிரி.
அம்மா மாதிரின்னா நீ மயம் கொடுத்துருவ போலையாடா. உன் அத்தை தானே?
ஆமா மாமா, அங்கிள் அங்கிள்,
ஆ சொல்லுங்க மருமேனே.
எங்க அத்தை செல்லத்தாயி வந்திருக்குங்க.
செல்லத்தாயோ ஒரு குஞ்சுத்தா கோழியோ ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க இப்போ மருமேனே.
அத்தை
பேச சொல்லுங்க. அப்படியே திருமங்கலம் புஞ்சக்காட்டில் சிவசமாதி அடையிறேன்.
மருமகனே,
எப்போ எப்போ என்ன கொட்டாயை பிரிக்கும் போது கம்பு சத்தம் மாதிரி கேட்குது, என்னடா?
மாமா அவங்க அங்கிட்டு திரும்பிக்கிட்டாங்க.
வெக்கந்தேன் தாய்.
மா
என்னத்தா பாட்டு மறந்துருச்சா? தொண்டை அடைச்சிருச்சாடா?
மாடு செனை மாடு செனைக்கு நீ போய்
ஐயோ, நடத்தி
எனக்கு காப்பு கட்டி காப்பு கட்டியிருக்கே நீ. காப்பு கட்டிட்டு சென்னை தெரிஞ்சீங்கன்னா எப்படி? அதை காப்பு கட்டிட்டு சென்னை போட பார்க்குற நீ எல்லாம்.
என்னப்பா
மருமகனே
அத்தை
மருமகனே மருமகனே.
அத்தை என்னைய கட்டி பிடிக்காதீங்க, அங்கிள் அங்க இருக்காரு, அவரை கட்டி பிடிக்க.
அவங்க என்ன அங்க திரும்பிக்கிட்டாங்க, நான் போயிட்டு வர்றேன்.
நீங்க எல்லா வேலையும் முடிங்க, நான் ஏழு சோறோட வளகாப்புக்கு வரேன்.
உங்களை கண்டு வெக்கப்படுறாரு எங்க மாமா.
வெக்க போடுறியா ரூம் போடுறியா?
மாமா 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 ஏமா ஏமா ஏமா
பூங்காத்து காக்கில முகரைய திருப்புமா அடி நீதானா அந்த முண்டை,
நீதானா அந்த கிறுக்கு பைய
என் குடிய கெடுக்க வந்த கிறுக்கு முண்டை. ஏத்தாய் முத இந்த போரிங் பவுடர் டப்பாவை மூடு. பார்த்தா என் சீமை சமத்தி இந்த திருமங்கலம் தொகுதியிலேயே ஒன்னே மாதிரி பொம்பளை ஏதுத்தா.
தீம சமத்தீரா.
ஓட்ட பந்தயத்துக்கு நீ போனேன்னா உன் பந்தயம் தான் ஓட்டையா இருக்கும்.
ஆமா, நான் ஓட்ட பந்தயத்துக்கு ஓட்ட பந்தயத்துல மொதல் பரிசு வாங்கினவ.
உன் பேர் என்னடா?
என் பேர் சப்னா.
என்ன யாரும் சப்புனா? என்ன சப்புனா?
நீ எப்போ வேணாலும் சாப்பிடலாம்.
ஆத்தா இந்த ரஸ்னா பாக்கெட்டை மூடு தாய்.
சரியான அவசாரி பழத்தான் இருப்பீங்க இருக்க நீங்களும்.
ஏத்தா இது என்னத்தா அது? என்னடா டேய், எந்த மாட்டிலையும் சேர்த்து இல்லையாடா அந்த மடுவு.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது,
கொஞ்சம் காயட்டும் தாய், கொஞ்சம் காய. என்னடா டவுன் பஸ் கீராட வெல்டிங் வச்சது மாதிரி. ஏறே
ஆக்கி வச்ச சோத்த அற போடலாமா?
இருத்தா எலும்பு எலும்பு உறிஞ்சு விழுந்துடாம.
அருமையே
அத்தை
ஏழை செத்து போக உட்கார்றாங்க. வாடா, என்னைய பிடிச்சிருக்கா சப்பு?
குடிக்கலங்க.
பிடிச்சா சப்பு? சரி ஒரு ரூபாயை சுண்டி விடுவான், தலை விழுந்தா அது ஏழை. இது நாடகமா அது கம்மா மீன் ஏலமா? சப்புனா என்னை கட்டிக்கிற மண்டியோட சம்மதமாடா?
மண்டி விட்டு என்னங்க செய்யற?
செருப்படுத்தி நீ அடி. இந்த நெளிவுக்கு வந்தது.
சிரித்து சிரித்து என்ன சிறைய விட்டாய்,
சரியா விட்டாயா?
என்னை பிடிச்சிருக்கா சப்?
தள் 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 என்று தழுங்கை
ஜெயா
குத்துறம் குத்துறம்னு சொல்லி புட்டு குத்தாமத்தான் போறங்களே ராசாவே.
குத்த முடியாத அதுல பருவு.
எதுலங்க ஒரு உலக்கையிலையா?
பார்த்தாலே வாத்தாலே என்ன கல்யாணத்தை வச்சிருக்காங்களா?
கொடூரமா
நல்லா அம்பு பயலுக.
என்ன நடந்துச்சு இப்ப?
நீ எனக்கு இளையதாரம் இருங்கம்மா, அப்படி சொல்லாத.
யார் அந்த கெழட்டு முண்டை? ஏன்?
எனக்கு இளையதாரம், இளையதாரத்தை எல்லாம் ஆம்பளையும் பொம்பளையும் இளைய வடியா இளைய வடி வேண்டுவாங்க.
ம் ம்
இது உங்க அக்கா, இவதான் கோமிய தேவடியா.
அது என்ன கோமை? ஏன் கோமயத்துக்கெல்லாமா தேவடி ஆடுவாளுங்க? ஏண்டி கோமைய தேவடியா?
கும்பாவசத்துக்கு தொலைக்கிறத விடியா? நீ புடிச்சுக்கிட்டு தொலைக்கிறியா?
எனக்கு என்ன கிறகமா இதை பிடிச்சி தொலைக்கணும்னு?
அடி பாதகத்தையும் உள்பாவடையை மறந்துட்டேன். இங்கே வாரு,
ஏய் இது யாட்டு கைதி எடுத்து கட்டிருக்கு இந்த லூசு முண்டை?
உள்பாவடை கிடையாது, பீன்ஸு கவரத்தை கட்டிட்டு வந்திருக்காது. மாடித்தாமல்ல வாங்கினதுதான்.
ஐயோ கரும பிடிச்சோலே, மொதல் இதை மூடி தோலை, வெயிலுக்கு வந்த வேனை கட்டி மாதிரி இருக்கு.
ஓம் பாவாடையை தூக்கு, ஓம் பாவாடையை தூக்கு, உள்பாவாடை என்ன கலர்னு பார்க்க.
ஏய் உன்னை கொன்றுவே. அது உள்ள
கொண்ட கலரா?
இதே கலர்.
மரியாதையா பேசணும், நாக்க அடக்கி வச்சு பேசு.
நீ முத ஒழுக்கமா இருந்துக்க. தேவையில்லாம பேசுனா நாக்க இழுத்து நான் நறுக்கிப்படுவேன்.
ஒட்ட அறுத்து போடுவேன்.
என்னடி லூசு முண்டை சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு இருக்க?
என்னடா அவசாரி பையில பார்த்துட்டு சிரிக்கிற?
ஏய் யாரு புருஷனா எங்க வந்து எங்க விரட்டிக்கிட்டு இருக்க?
சண்டைகள் வேண்டாம்,
ஐயோ நீ பேசுறப்ப எனக்கு எரிச்ச இதா வருது.
ஏண்டா என்னடா தூய தமிழ்ல குடிக்குமா என்ன சண்டைகள் வேண்டாம்.
ஏடி தட்டாடி முண்டை, என்னடி உன் பிரச்சனை? ஏண்டி என் புருஷனை குடிக்குமா ஏங்கிற?
ஏ கடிக்குமா என்ன நூட கேட்பேன்.
ஃபைட்டுகள் வேண்டாம்.
ஆனா இப்படி ஒரு சண்டை போட்டு நான் எந்த ஆம்பளையும் பார்த்தது இல்லப்பா.
அடே ஒண்ணு
சண்டைகள் வேணும்.
எடுத்த சபதம் முடிப்பே.
டா அவ காலை மிதிக்கிறேன்னு ஏன் காலை மிதிச்சுப்படாத ஆளு.
ஒன்னு ஒட்ட புடிச்சிட்டு கொற கொற.
ஆனா எனக்கு என்ன தெரியுமா
கொஞ்சம் விட்டா இருங்க, நான் ஒரு சூமு சூமிக்கிறேன்.
எனக்கு ஒரு சின்ன எதப்பா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, உன்னைய ஏ எரி வரே, உன்னைய பார்த்து அந்த ஆளுக்கு மூடு வந்திருக்கு பாரு.
என்னடி உனக்கு சந்தேகம்? ஏன்
கர்மம்.
மடுவுகள் மூட வேண்டும் தாய்,
ஏ அடே ஏ
இதுல என்ன கர்மம் இருக்கு? அச்சு இல்லாம ஒண்ணு இல்லாம வந்து நிக்கிற.
என்ன யார்கிட்ட யாரு இல்ல?
உன்கிட்டதான் ஒண்ணு இல்ல.
ஏன் ஓட்ட அச்சு இல்ல பொச்சு இல்ல? ஏன் போடா போல போடா. என்ன கொட்டாட்டம் போடுற?
ஓ நோக்கத்துக்கு ஆட வேண்டியது ஆளுகளையும் மண்டையில ஆட்டக்கட்டையா ஆடிக்கிட்டு ஆடுகாலி முண்டை.
கொட்டாட்டம் கொட்டாட்டம் போடுற. ஆடு ஆடி பேல எந்த ஆடு ஆளு ஆடு ஆடி பேல என்ன எது எந்த காலத்து ஒண்ணு அதுலயே மிதிச்சு போடுவேன்.
ஏண்டி என்னடி எதுக்கு ஆடிட்டே கிடக்குற? நீ தாண்டி ஆடுகாலி முண்டை. ஏன் புருஷன்?
சண்டைகள் வேண்டாம்,
ஏழை சண்டை வேணா போடா. என்ன சண்டை வேணா மரியாதையா போரு.
ஏய் உன்னை மரியாதையா உச்சரிக்கிற ஓடி போயிரு.
என்ன ஒரே நீ
எதிர்த்தரப்புகள் வேண்டாம்,
நீ எச்சரிக்கிற உன்னை
ஏண்டி இது என்னடி வக்கீல் வாதம் பண்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காப்ல தாலு.
அடியே எச்சரிக்கிறேன்.
எனக்கு உனக்கு ஊர்காட்டுல ஆம்பளையே இல்லையா?
உனக்கு ஆம்பளை இல்ல?
ஏன் தாத்தா பெட்டிக்கார சும்மா தானே உட்காந்துருக்காரு, அவரை உரும்ப வேண்டியதானே?
ஏன் அடி அந்த மிருதகார சும்மா இருக்கிற அங்க போய் வெறும் உம்பு
நான் எதையோ உனக்கு பண்ற, உனக்கு எப்படி பிரச்சனை?
யாரு
உனக்கு ஆசை இருந்தா நீ ஒரு பக்கம் பண்ணு.
அந்த மாதிரி வேண்டாம்.
முத இந்த ஆளுக்கு சோத்துல வஸ்த வச்சு போட்டு தள்ளணும்.
மரியாதையா போயிடுறா.
சண்டால தரமே. இங்க இங்க வா. எப்ப பார்த்தா நம்ம தானே சண்டை போட்டு.
இரு தரப்புகள் சண்டைகள் வேண்டாம்.
என்னங்கடா ஏண்டா கடிக்கு மேல கடிக்க ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன்.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ?
ஏடா பூச்சி மேலே, ஏடா பூச்சி மேலே ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நிக்கிறேன்டா.
பூச்சி மேனா?
இல்லைன்னா உன் மானத்தை காத்துல பற.
ஆமாமா, பெரிய என்னமோ ரெண்டரை ரெண்டரை கிலோ ஒரு பக்கமும் ஒரு பக்கமும் தொங்குது.
இந்தா என்னதையும் கழட்டி பாரு, ஒன்னையும் கழட்டி காமி.
சீ, கருமா பிடிச்ச முண்டை. ஓ நெஞ்சுக்குள்ளே என்ன இருக்கு சொன்னா தெரியுமா?
பழைய துணி பழைய பேப்பர் உனக்கு புரியுமா?
இது என்னம்மா டஸ்டர் மாதிரி இருக்கு.
எங்க ஒன்னதை எடுத்து காட்டு.
ஏய், ஆனா நீ வேற கரெக்டா எடுத்து கொண்டு போய் அதுல வைக்கிற பத்தியா? உன்னைய சொல்லணும் முத.
தொலைச்சு புடுவா என் பொண்டாட்டி.
ஏதோ தொலைச்சு போடுவா.
ஏய் ஏய்
ஏன் இதுக்கா இது பின்னாடி திரியிற?
தொலைச்சு புட்டானா எனக்கு கை பிடிக்க வேணாமா?
ஏய், நல்ல ஆம்பளை நல்ல ஆம்பளை என்ன நான் எடுத்து காமிச்ச மாதிரி அவளை எடுத்து காமிக்க சொல்றான்.
கை பிடிக்க வேணுமா?
அவள் இன்னைக்கு எடுக்க மாட்டாள்.
ஏன் நீ கரும் ஏன்டி லூசு முண்டா? ஒன்னே மாதிரி நினைச்சேன்.
என் கால ஒரு அடி கால.
நீ என்னடி கருமம் பிடிச்ச காலுது? எலி சூம்பி போட்ட மாதிரி.
சற்று மயக்கம் வருகிறது தாயே.
ஏ எரிச்சதை கிளப்பா. நீ தமிழ்ல பேசுற, நீ சாவடிக்கிற.
இவர் என்னமோ தூய தமிழ்ல பேசுறாரு பெரிய.
ஏமா உன்னை லவ் பண்ணும்போது எப்படி பேசியிருப்பாப்புல?
அப்ப பத்து பத்தியா
எதிர்முறை கிரகங்கள்
ஆட கேர
செந்தமிழ் தேன் மொழியா பேசுறாரு அவரு.
உன் இதை மூடு. நீ மொத வள்ளியம்மா கூப்பிடு.
நான் மூடிக்கிட்டு இருக்கேன், நீ மூடு.
நீ பொத்து மொத.
மூடல்கள் வேண்டாம்,
என்னதான் கிளி மாதிரி பொண்ணா இருந்தாலும் குரங்கு மாதிரி வப்பாட்டி வச்சிருப்பாரு.
குரங்குகள் வேண்டாம்,
லூசு முண்டை. லூசுகள் வேண்டாம்.
மரியாதையா இருந்துக்கடா.
மரியாதைகள் இங்கே கிடைக்கும்.
நாக்கு காடு.
தகச்சி வாத்தா கவ்வு.
ஏய் அடி ஆடுகாலி முண்டை போய் திருடி மொத.
நம்ம என்னதான் இருந்தாலும் அக்கா தான் ரெண்டு அடுப்புலையும் ஒரு வரக திணிக்கணும்.
ஓரினை சேர்க்கை வேண்டாம்,
என்னது? ஏய் கையை பிடிச்சி எதுக்குள்ள சொல்ற?
இல்லடி
சுரண்டல்கள் கப்ளிங்கள் வேண்டாம்.
சத்தியமா உன்ட்ட கேட்கிறேன், இந்த இதுக்குள்ள உள்ளே வச்சு என்னத்தை தான் வச்சு தச்சிருக்க?
ஆனா கொடுத்து வச்சவன் இந்த வேஷம் போட்டு எங்கே கட்டியாடுற?
இருந்தாலும் தகச்சி உன்னை விட்டு எனக்கு
அம்மா இங்க வாங்கம்மா, அந்த சூம்பி சூம்பிக்கிட்டே இருக்கு.
உன்னை விட்டு எனக்கு பெரிய மனசே இல்லை.
ஏழங்கிளையே ஏழமல ஒயிலே.
ஆலோலம் பாடும் அன்னமே ஒயிலே
வராத மலக்குரத்தே எம்மானே
வந்தேனே மாமன் தானே.
சிஞ்சு நாக்கடச்சி நக்கு நாக்கடச்சி சிஞ்சு நாக்கடச்சி நக்கு நாக்கடச்சி
ஜிஞ்சினா கடு ஜிஞ்சிஞ்சா ஜிஞ்சினா கடு ஜிஞ்சிஞ்சா. ஏ உன் மேல சத்தியமா வலிக்குது.
முத்த முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசை
தொட்டு போட்டா பெண்ணரசி சுட்டது போலே என் மனசு.
தெம்மாங்கு பாட்டு படிச்சு ராசா கும்முன்னு போத்து
ஆத்தாடி எம்மாங்க பாட்டு படிக்கும் என் ராசா.
பாடு குயிலே விளையாடும் மயிலே சேலை எடுத்து பாட்டு பாடு மயிலே, உன்னை எண்ணி கன்னி மனம்
கன்னிமனோ ஓடுது பாரு தேசமெங்கோ, ஏழேழங்குயிலே இளமன வயிலே
அலோலம் பாடும்
அன்னமே ஒயிலே பாடாத வாட குருத்தேயமானே.
வாடாத வந்தனே மாமன் தாரே, உங்களைத்தான் கண்டுபுட்டா
உள்ளுக்குள்ளாச
உங்களைத்தான் கட்டிக்கிட்டா எங்குது பாரு இந்த உலகம் உருண்ட உலகம் என்ன இப்போது நான் உன்ன சேர்ந்தா சேரும் எப்போது உருண்ட உலகம் என்ன இப்போது
கடை புடிச்ச முண்டை, நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போது, நான் உன்னை சேர்ந்தா போதும் இப்போது, நல்ல நேரம் இருக்கு.
காலம் இருக்கு காலம் இருக்கும் ஒரு யோகம் இருக்கு.
தொட்டகோரே தொட்டகோரே ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருச்சே,
ஒண்ணுல ஒன்னா சேர்ந்துருச்சு எழல கோயிலே
இளமன வயலே அன்னமே வயலே பாடாத வாட குருத்தேயமானே.
ஆளோட பாடும் மானே வந்தனே மாமன் தாரே.
சிஞ்சினா கடு சினக்கு நாக்கடு சிஞ்சினா கடு சிஞ்சினா சிஞ்சினா கடு சினக்கு நாக்கடு சிஞ்சினா கடு சிஞ்சினா சிஞ்சினா கடு சினக்கு நாக்கடு சிஞ்சினா கடு சிஞ்சினா. ஹே ஆஹே ஹே ஆஹே ஹே ஆஹே ஹே ஆஹே ஹே.
அண்ணா வணக்கம். அண்ணா மகரைய பாரு.
நக்கடி திணுக்கு நக்கடி குஞ்ச நக்கடி திந்துன்னா திந்து நக்கடி திணுக்கு நக்கடி குஞ்ச நக்கடி திந்துன்னா.
ஏன்டி கிளம்ப பிடிச்ச முண்டா உன் புருஷனை அப்படி விட்டுட்டு அது போய் தங்கச்சிட்ட திறந்து காமிச்சிட்டு இருக்காப்ல பாரு.
அதுக்கு யாரும் யாராவது காமிச்சிட முடியாது, வேலை முடியாது.
சி அம்மா வணக்கம்.
சரிங்க.
தங்கச்சி நான் தொடர்ந்து காட்டல, சின்ன வயசுல செஞ்ச விளையாட்டு சாமானை பார்க்க
மங்களகரமா என்னைக்கு நிலைச்சிருக்கணும்.
திந்து நக்கடி திணுக்கு நக்கடி குஞ்ச நக்கடி திந்து.
இந்த கொஞ்ச நேரத்தில் இது பண்றாரு.
அண்ணே அண்ணே நான் வந்து உங்களுக்கு தங்கச்சி வேணும்ல, இப்படி நீங்க நிக்கிறீங்களா இவங்க என்ன நினைப்பாங்க? இவங்களை தெரியும் அவங்க யாரு?
இது புதுசா சேர்த்த உன் நாத்துனா.
அதுதான் இந்த ஊரை கெடுக்க வந்திருக்கு.
எப்படி நாத்தனாவாகும்?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
அது என்ன ஏத்துனாரு நாத்துனாரு?
உருளைக்கிழங்கு ஏத்துனா கருணக்கிழங்கு ஏத்துனார்.
நேற்று ஒரு காப்போடு ஓட்டேன்.
ஏ ஏ பச்சை இருவரே, அப்படி போட்டதுல என்ன நடந்துச்சு மாமா?
அப்படி ஏத்துனா
நேத்து ஒரு காப்போடு இன்னைக்கு ஒரு அரைப்போடு போட வந்திருக்கிறார்.
ஏ பச்சை கிளி பச்சை கிளி என்னமோ சொல்லுது கேளு என்னன்னு.
என்னது? ஆமா நீங்க அண்ணே இவங்க மாசமா இருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஏ பச்சைக்கிளி,
ஆமாத்தான், ஏழு டாக்டர்கிட்ட ஸ்கேன் எடுத்தேன்.
ஏன் டாக்டர் நல்லா இருக்காரா?
அதில் மூணு டாக்டர் செத்து போனார்.
ஐயா
ஏங்க
என்னமோ வயிற்றுக்குள்ள என்னமோ தொக்க எடுத்த கருப்பா என்னமோ கிடக்குன்ட்டேன்.
எவ்வளவு பெருசுல?
ஐயா, எப்படி பார்த்த டாக்டர் எப்படி இருப்பாரு? பொம்பளை பிள்ளை எப்படியா நிக்கிறது?
ஏய் கீழே பாருப்ல.
அதே நேற்று ஒரு போர்டு அதிகம் பச்சு
ஏய் கீழே பாருப்ல முத.
கீழே பாரு,
ஏய் கீழே பாரு.
முக்கா போடு.
கீழே பாரு, இங்க இல்ல அங்க பாரு, என்ன தெரியுதா?
அதில் கப்ளிங் டேமேஜ்.
ஏய்,
இதே மாதிரி நீ காலை இழிச்சு வைவேன், நீக்கிறக்காரனை கூட்டி வரேன்.
இது என்ன உள்பாவடை?
அரை போடு காப்போடு.
அதானே அண்ணா, பறவை வரட்டுமா?
தங்கச்சி ஏன் இருந்து கூட வர புரட்டாசியில் கட்டிட்டு வா, நான் போகிறேன். ஆமாத்தா வரட்டுதா?
ஆலோலம் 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 சோ ஆலோலமே,
பள்ளிக்கூடம் விட்டாங்க.
அலோலம் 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 சோலோலமே
ஆலோலம் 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 சோ ஆலோலமே, ஆலோலம்.
அலோலமே.
லால லால லா லால லால லா லால லால லா லால லால லா. அண்ணங்களா தாரக்களா ஆலலா. யார் யாருக்கு சடங்கு சுத்துறிய
ராஜா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன்.
அண்ணே? யாருக்கு சடங்கு சுத்துறியா அண்ணே?
ஏய் ரொம்ப பேசாத, எனக்கு கடுப்பு.
மூணு பேரும் அப்படித்தானே சுத்திட்டு இருக்கியா?
ஆடுறமா.
சோ தங்கச்சி,
அண்ணா, நான் மேல நின்னு காவல் பாக்குறேன், நீங்க கீழே நின்னு பாருங்க. அப்படியா?
ஆமா நீ ஒரு குத்தாட்டம் போடுத்தா. ஆ
சின்ன சின்ன சிட்டுக்களா சிங்கரு கூட்டங்களா, சின்ன சின்ன.
வர்றவனே பயிலுங்க கொடூரமா.
அட சண்டால காதல தெரிஞ்சாடா ஒரு போடுதேன்.
சாத்தங்குடியில வந்து சொல்லுவாங்க, நாளை திருமங்கலம் பூரா பேசுவாங்க. சாத்தான்குடி கடாய் அறுக்குறாங்கடா, அதுல ஒரு ரெண்டு கிலோ கறி எனக்கு கொடுங்க. உனக்குள்ள இருக்க தும்முறு காலையில அந்த காசை குடிக்கிறதுக்கு எவ்வளவு தும்முறு.
ஏய் கிணறு முடிச்ச இது என்னது? இது என்னதுடி?
இது மசுரு, இது மண்ட ஒன்னதில்லடி, என்னதுடி ஒன்னதில்ல.
அதாவது என்னது? மாமாவை மசரை பிடிங்கி விட்டாரு, இப்ப என்ன பண்ண போற?
நாளை திருமங்கலம் தொகுதி பூரா பேசும்.
என்னது?
ராதாகிருஷ்ணன் போய் சாத்தங்குடி என்ன பண்ணான்னு கேட்டால் மதுரை புடுங்கினான்னு சொல்லட்டும்.
யார் மசர?
ஆ என்னைய மண்டை மசுரை உன்னைய
ஏய் பொத்துரி வாய.
சோ.